அது நாங்களாம் தேசிய பேரிடரே கிடையாது அப்படிலாம் இல்லை என்று நிதியமைச்சர் சொல்லுகிறார். நீ எதுக்கு மத்திய குழு பார்வையிடுறதுக்கு இங்க வர்றீங்க? உங்களுக்கு தான் ஒண்ணும் கிடையாது இல்ல, மாநில அரசு பார்த்து விட்டு போகிறது. தேர்தல் ஆணையம் என்பது தனித்துவமான அமைப்பாக தன்ன தன்னளவிலே அதிகாரம் கொண்ட அமைப்பாக இருந்தது மாறி அதை தேர்ந்தெடுப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நீக்குகிறார்கள். இப்போ அதில் இருந்து இல்ல இல்ல நாங்கெல்லாம் ஆதரிக்கிற கூட்டணி ஆதரவாளர்களாக மாறிவிட்டோம், அதுக்கு எதிரான கருத்தை சொல்ல மாட்டோம் என்று வந்தால் அது periyar வழியே கிடையாது. முதல் சொல்லப்போனா ஓரளவுக்கு பொது உடைமை கட்சிகள் தான் தங்களுடைய எதிர்கருத்து இருக்குமேனாலும் பதிவு செய்கிறார். அதை மற்றவங்களாம் செய்யறது கூட இல்லை, பதிவு செய்ய கூட தயங்குறாங்க. அடுத்த தடவை சீட்டு கூட ஒரு சீட் ரெண்டு சீட்டு வாங்குவோம், அது இல்லாமல் போய்விடுமோ. நீங்க என்ன தமிழ் தேசியம் பேசிய தலைவர்லாம் தேர்தல் நிக்கலாம், அங்க போய் கையெழுத்து போடணும், நான் இந்தியாவை ஏத்துக்கிறேன், இந்தியாவில் இருக்க விரும்புறேன்னு கையெழுத்து போட்டு விட்டு தான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய முடியும். தேர்தல் ஆணையத்தை கையெழுத்து போட்டு தான் தேர்தலில் போட்டியிட முடியும். தேர்தலில் போட்டியிடுறவன் நான் வந்து சுயநிர்ணய உரிமை கேட்கிறேன்னு பேசினாலே அது பித்தலாட்டமாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ குழந்தை பெத்துக்கெல்லாம் பெண்ணுக்கு என்ன, உலகம் தொடரெல்லாம் பெண்ணுக்கு என்ன, நான் உரிமையற்ற அடிமையாய் வாழ்ந்து கொண்டிருப்பதை விட நான் பேசாம வந்துட்டு என் காலத்தோடு முடிஞ்சு போகட்டும்னு கூட நினைச்சிட்டு அவன் கருப்பி ஆகட்டும்னா என்ன போச்சு அவங்களுக்கு. இப்போ இருக்கிற ஜாதி சங்கங்கள் எல்லாம் இந்த கள்ளச்சாராயக்காரன் காலப்போக்கில் கல்லூரிக்காரன் ஆகிறான், கல்லூரிக்காரன் கல்வி தந்தை ஆகிறான், பணம் குழிக்கிறது. எப்போது ஜாதி சங்கத்தை சேர்ந்த இளைஞர்கள் தங்களுடைய ஜாதி தலைவரை பார்த்து நீங்க எங்களுக்கு வந்து கட்டளையிடுகிறவர்கள் மட்டும் இருக்கிறீர்கள், எங்களோட நலனுக்காக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கிற ஜாதியம் என்ற போக்கு பிராமணரிடம் மட்டும் இருப்பதாக கருதுவது பிசகு. அது பிராமணர் இல்லாதார் இடத்திலும், ஏன் பஞ்சமர் என்று சொல்லப்படும் மக்கள் மத்தியிலும் கூட அது இருக்கிறது. கோரிக்கையோடும் ஜாதி சங்கங்கள் இயங்கின. மராட்டிய முதல்வராக இருந்த போதும் சட்டத்தை கொண்டு வந்தார். மராட்டியத்தில் தொழிற்சாலைகளில் தனியாருக்கு இடஒதுக்கீடு என்பதை கொண்டு வந்தார். அது அவர் உடனே ஒன்றிய அரசுக்கு அமைச்சராக போனார், இங்க கைவிடப்பட்டு விட்டது.
The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் kolathur mani அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்
ஆஹ் வணக்கம் தோழர்.
தந்தை periyar அவர்களுடைய ஐம்பதாவது நினைவு நாள். ஆஹ் குறிப்பா பெரியாரை குறித்து இன்னும் ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் எதிர் நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ பல வகைகளை இன்றைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கும் periyar இருக்கிறார். அந்த பெரியாருடைய கொள்கைகள் இந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னும் பெரியாருடைய கொள்கைகள் என்ன தேவைகள் இருக்கிறதா பாக்குறீங்க?
உம் பெரியாருடைய கொள்கைகள் அவர் விரும்பியது ஒரு ஐம்பது ஆண்டுகள் கழித்து periyar என்ற ஒரு பிற்போக்காளன் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கிறான் என்ற விமர்சனத்துக்கு நான் ஆளாக கூடும் என்று அவர் எதிர்பார்த்திருந்தார். அந்த அளவுக்கு சமுதாயத்தின் சிந்தனை போக்கில் பெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்கும், வளர்ச்சி ஏற்பட்டிருக்கும் என்று அவர் கருதினார். ஆனால் இன்று நாம் இன்றும் periyar தேவைப்படுகிறார் என்று சொல்லுகிற போது இன்னும் அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு இந்த சமுதாயம் முன்வரவில்லை அல்லது போதிய அளவுக்கு முன்வரவில்லை என்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். அவருடைய அறிவியல் பார்வையோ அல்லது வந்து சமூக சமத்துவ சிந்தனைகளையோ அதை பற்றிய ஒரு புரிதல் இதுவரை போதிய அளவுக்கு ஏற்படவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதான் பெரியாருடைய கொள்கைகள் பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும், கடவுள் மறுப்பு, ஆஹ் பார்ப்பன எதிர்ப்பு, இப்படி பல வகைகளை சொல்லப்பட்டாலும் முக்கியமானது வந்து பார்ப்பன எதிர்ப்பு தான் சொல்றாங்க. இந்த பார்ப்பன எதிர்ப்பு அப்படின்றது இன்றைக்கும் தேவை இருக்குதா? ஏன்னா நேரடியாக இன்றைக்கு ஆணவ கொலை ஆணவ கொலைகளா இருக்கட்டும், மேல்பாதி போன்ற கோயில்கள்ல அந்த மக்களை உள்ளே விடுவதாக இருக்கட்டும், ஒரு இடைநிலை சாதிக்காரவங்க தான் இந்த விஷயங்களை தடையாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கும் அந்த பார்ப்பன எதிர்ப்பு தான் ஒரு முதன்மையானதாக இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஆமாம் தோழர், அது புதிதாக பேசப்படுகிறது, அப்படித்தான் புரிந்து கொள்ளவும் படுகிறது. எப்போதும் அவர்கள்தான் அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிற ஜாதி படிநிலையில் இருக்கிற மக்கள் மீதான தாக்குதல் நடத்தியிருக்கு. இப்ப மட்டும் இல்லை, periyar காலத்திலும் அதுதான் நடந்திருக்கு, அதற்கு முன்னால் அதுதான் நடந்திருக்கு. ஏனென்றால் நேரடியாக போர் முனைக்கு அவர்கள் வரமாட்டார். கை அடிக்கும், கால் உதைக்கும், ஆனால் மூளை ஆணையிடும். மூளைகளாக அவர் இருந்து அதை நியாயப்படுத்தி கொண்டிருப்பதுதான் இன்றளவுக்கும் சனாதனம். பார்க்கலாம் நாம் அண்மை காலங்கள் விவாதங்களில் சனாதனம் என்பது தான் சிறந்த தத்துவம் என்பதை இந்த ஒரு உயர் பதவியில் இருக்கிற ஒரு ஆளுநர் கூட அதை பேசுகிற அளவுக்கு இன்னும் அவர்களுக்கு அந்த தங்களுடைய மேலாண்மை நிறுவிக்கொள்கின்றன அல்லது வர்ணாசிரம தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கிற சிந்தனை போக்கு இன்றும் இருக்கிறது. அது காலாகாலத்தில் முதல்ல வந்து நில உடைமையாளர்களும் பார்ப்பனர் இருந்திருக்கிறார்கள். கிராமப்புறங்களில் பெரும்பாலான நிலங்கள் அவர்கள் கையில் இருந்திருக்கிறது, சமூக ஆதிக்கமும் இருந்திருக்கிறது. ஆனால் காலப்போக்கில் இங்கு எழுந்த பார்ப்பன எதிர்ப்பு இயக்கங்கள் கிராமப்புறங்களில் தங்களுக்கான உரிய மரியாதையை இழக்கிறோம் என்று கண்டதற்கு பின்னால் அவர் நகரங்களை கோட்டு நகர்கிறார்கள். அங்கு இன்னும் நல்ல கல்வியை பெறுகிறார்கள். அங்க ஒரு வர்றாங்க. நகரங்களுக்கு பார்ப்பனல்லாதார் நகர்ந்த போது பெருநகரங்களுக்கு மாநகரங்களுக்கு அவர் செல்கிறார்கள். அப்புறம் அடுத்து வெளிநாட்டுக்கு போகிறார்கள் என்ற அளவுக்கு தங்களுடைய நிலையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு அவர்களை முன்மாதிரியாக வச்சுட்டு தான் நம்மால் கொஞ்சம் முன்னேறி கொண்டிருக்கிறார். புதிய துறைகளை அவர்களுக்கு தான் அறிமுகமாகிறது. காரணம், பல தலைமுறைகளாக அதில் தோய்ந்து கல்வியில் தோய்ந்திருக்கிற அந்த சமூக மக்கள் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்றும் கூட அவர்கள் ஜாதியம் என்பதை ஒரு தானாக இயங்கும் பொறியாக, ஒரு ஆட்டோ ஃபங்க்ஷன் யூனிட்டாக மாற்றிவிட்டார். அது இவர்கள் இயங்காமலே ஓடிக்கொண்டே இருக்கும். சிறு தொய்வு ஏற்படுகிற போது மட்டும் ஒரு சிறு சுழற்சியை வேகப்படுத்தி விட்டு அமைதியாக உட்கார்ந்து கொள்வார்கள். அவர்கள் காட்சிப்படு நம்ம கண்ணுக்கு காட்சியில் கூட தெரிய மாட்டார்கள். ஆனா அவங்க அஜெண்டா தான் நடைமுறையில் இருக்கும் என்பதுதான் இயல்பான போக்கு. பார்ப்பனியம் என்பதை பார்ப்பனலாக மட்டும் பார்க்காமல் படிநிலை வர்ணாசிரமத்தை அல்லது படிநிலை ஜாதி நிலையை ஏற்றுக்கொள்கிற மனநிலையை நாம் பார்ப்பனியம் என்று புரிந்து கொண்டால் அது மிக எளிதாக இருக்கும். அது ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் periyar சுயமரியாதை இயக்கம் என்று தொடங்குகிற போதே அவர் ஒரு சிறு சொல்லாக எழுதியிருப்பார்.
அதான்
ஜாதி ஆணவ செருக்கு என்பது அப்போது பிராமணர் என்ற சொல்லை இருபத்தஞ்செல்லாம் பயன்படுத்தினார். இருபத்தி ஆறுக்கு அப்பதான் பார்ப்பனர் என்ற சொல்லை பயன்படுத்தினார். ஜாதி செருக்கு என்ற போக்கு பிராமணரிடம் மட்டும் இருப்பதாக கருதுவது பிசகு. அது பிராமணர் இல்லாதாரிடத்திலும், ஏன் பஞ்சமர் என்று சொல்லப்படும் மக்கள் மத்தியிலும் கூட அது இருக்கிறது. ஆனால் இவை அத்தனைக்கும் ஊற்றுக்கண்ணாக இருப்பது பிராமணர்கள் தான் என்பது என் கருத்து என்று ஒரு சிறிய ஒரு பதிவை செய்வார். இன்றைக்கும் அதுதான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கோம். அது ஒருவேளை அடிப்பது
அதான் உங்களை போன்றவர்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்னன்னா, periyar இயக்கங்கள் ஒரு பார்ப்பன எதிர்ப்பை செய்கிறார்கள், இடைநிலை சாதிகள் செய்யக்கூடிய சாதி வெறியாட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பெரிதாக ஒரு மூவ்மெண்ட் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து உங்களை நோக்கி வைக்கப்படுது.
அது போலியான எடுத்துக்காட்டு ரெண்டு சொல்லலாம். இளவரசன் ஆணவ கொலை நடந்த போது யார் அதற்கு போராடினார்கள் என்று அவன் சொல்லணும். அப்படியெல்லாம் யாரும் வந்து போராட்டத்தில் ஈடுபடல, periyar இயக்கங்கள் தான் அதை செய்தன. கோகுல்ராஜ் கொலை வழக்கிலும் கூட இன்னும் அதற்கு குறிப்பான ஒரு போராட்டத்தை நாம் முன்னெடுத்தோம், ஒரு ஆர்ப்பாட்டத்தை. அதில் நாங்கள் சொன்னது, குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் எண்பத்தி ரெண்டாவது பிரிவின்படி அவர் அறிவிக்கப்பட்ட குற்றவாளி, ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் என்பதை அறிவிக்க வேண்டும். அடுத்து எண்பத்தி மூணாவது பிரிவின்படி அவர் சொத்துக்களை ஜப்தி செய்ய வேண்டும். அதோடு இதோடு நாம் செய்ய வேண்டும். இரண்டும் செய்தால் தானாக தலையிடுவான் என்பதை குற்றவியல் நடைமுறை சட்டமே சொல்லுகிறது. ஏன் அதை பின்பற்ற அரசு தயங்குகிறது? உடனடியாக அந்த நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னோம். அதற்கு பின்னால் நான்காவது நாள் தான் அவர் வீட்டில் போய் அவர் தேடப்படும் குற்றவாளி என்கிற செய்தி ஒட்டப்பட்டது. அதற்கு அடுத்து இன்னும் ரெண்டு நாள் கழித்து அவர் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்ற அறிவிப்பு போட்டப்பட்டது. அதற்கப்புறம் தான் அவர் வந்து நீதிமன்றத்துக்கே வந்தார், காவல் நிலையத்துக்கு வந்து அப்புறம் தான் சரணடைந்தார். சரணடைகிற போது நடந்த கூத்து, அதில் ஜாதியவாதிகள் செய்தெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் நாம் அப்படிப்பட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். எப்போது நிகழ்கிறதோ நாம் தத்துவமாக ஒரு பக்கம் பார்ப்பனியத்தை, பார்ப்பன தத்துவத்தை, மனுசாஸ்திரத்தை எதிர்த்து கொண்டிருக்கிற அதே வேளையில் நடைமுறை இருக்கிற ஜாதியத்தின் மீதான தாக்குதலையும் நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அதுல ஒன்றும் அப்படி குறை சொல்ல முடியாது. ஒருவேளை அவருடைய பார்வைக்கு அவ்வளவுதான் போகுதா என்னன்னு தெரியல, அல்லது அவர்கள் படிக்கிற செய்தியேடுகள் இதையெல்லாம் பதிவு செய்யாது என்பது காரணமாக இருக்கலாம்.
சரி, இப்ப அதே போல இடஒதுக்கீடு அப்படின்ற விஷயத்துலதான் இன்னைக்கு ஒரு பக்கம் இடஒதுக்கீடு சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்டாலும் இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு மனநிலை இன்னைக்கு பொதுவாக இன்றைய இளைஞர் சமூகத்துல உருவாக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு வந்து இடஒதுக்கீடுங்கிறதுக்குள்ள, அதாவது இப்போ இப்போ ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலேயே ஏற்கனவே இடஒதுக்கீடு பெற்றவங்க தான் இதுல பெறுறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வைக்கப்படுது. இந்த இடஒதுக்கீடு முறை குறித்து இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில ஒரு தவறான கண்ணோட்டம் வர்றதுக்கான காரணம் என்ன? அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு முறையில ஒரு மாற்றங்கள் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது, அதுல நியாயம் இருக்குதா?
இடஒதுக்கீடு முறை என்பது வரலாற்று காலத்திலிருந்து வாய்ப்பு மறுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்கள் சமுதாயத்திற்கு வாய்ப்பு கொடுப்பது என்பதுதான். அது தனி மனிதரை பற்றி ஆனால் தத்துவம் இல்லை. பொதுவாக அந்த வகுப்பினர் முன்னேற வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனா நாம வந்து அதை தடுக்க முடியும். ஏன்னா எடுத்துக்காட்டாக கல்வியில் என்று வருகிற போது அவர்கள் socially and educationally backward communities என்று சொல்கிறார்கள். நாம் இப்ப கணக்கில் எடுத்துக்கொள்வதெல்லாம் சோசியலி பேக்வேர்டு மட்டும்தான் எடுத்துக்கொள்கிறோம். அவர் எஜுகேஷனலி பேக்வேர்டா இருப்பதா இருக்கிறார்களா என்பதை அளவதற்கான பொறிமுறை, அளவிடுவதற்கான பொறிமுறை நம்மிடம் இல்லை. அல்ல அதிக செலவாகும் என்பதால் அதை பின்பற்றுவதில்லை. வேலை வாய்ப்புக்கு என்று வருகிற போது கூட அதை பற்றி இவர்கள் ஒரு பொறிமுறை அமைத்து இந்த முதல் தலைமுறை பட்டம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு இவ்வளவுதான் கூடுதல் மதிப்பெண் போடலாம், அல்லது முதல் தலைமுறை பள்ளி இறுதி வரையும் படித்திருந்தால் இவ்வளவுதான் கொடுக்கலாம், அல்லது படிக்காத பெற்றோர்களுக்கு, கல்வி இல்லாத பெற்றோர்களுடைய குழந்தைகளுக்கு இவ்வளவு மதிப்பெண் கூட்டி கொடுக்கலாம் என்பதை போன்ற முறைகளை வைக்க முடியும். ஆனா இப்ப ஆளும் வர்க்கத்திற்கு அதை பற்றி இது இல்லாமல் போனால் நல்லது என்று கருதி கொண்டிருப்பவர்கள் அந்த முயற்சியில் ஈடுபடுவதே இல்லை. அதற்காக நாம் எழுப்புற குரல் அவங்களுக்கு போய் சேருவதும் இல்லை. ஏன்னா இதை பற்றி மிக விரிவான கட்டுரைகள், ஆய்வுகள்லாம் முதல்ல யோகேந்திரநாத் யாதவ் எழுதியிருக்கிறார், தேஷ்பாண்டே அவர் எழுதியிருக்கிறார், இவங்கெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அது பல விதத்துல விவாதத்திலும் போயிருக்கிறது. எடுத்துக்காட்டாக நான் ஒன்று சொல்லுவேன். ஒன்றிய அரசின் பணிகளில் கிரிமி லேயர் என்று ஒன்று நீதிமன்றத்தின் தீர்ப்பின் வழியாக உள் புகுத்தப்பட்டது. அதற்கு முந்தி அரசாணையாக நரசிம்மராவ் போட்டார். அதுலேயும் கூட என்ன சொன்ன, அவர் நரசிம்மராவ் போட்ட உத்தரவில் கூட புவரர் செக்ஷன் ஆஃப் the பீப்புளுக்கு தான் முன்னுரிமை என்று போட்டாரே தவிர, மக்கள் கேட்காத போது, ஆட்கள் கிடைக்காத போது கிரீமி லேயருக்கு மேலிருப்பவர்களுக்கும் கொடுக்கலாம், இருபத்தி ஏழு விழுக்காடு கொடுக்கணும் பிசிக்கு, அதுதான் முக்கியமே தவிர இல்லைன்னு என்று சொல்லி இருந்தார். ஆனா தீர்ப்பில் அதை பற்றி தெளிவாக குறிப்பிடாத காரணத்தால் இதுவரைக்கும் முப்பது ஆண்டுகள் ஆன பின்னாலும் கூட இன்றைக்கு வரைக்கும் பதினோரு விழுக்காட்டினர் தான் வேலை வாய்ப்பினர் இருக்கிறார், கல்வியிலும் இருக்கிறார். இப்ப கல்வியில் வேலை வாய்ப்பு கூட ஒருத்தர் ஓய்வு பெற்ற பின்னால் அந்த காலி இடத்திற்கு ஆட்கள் சேர்ப்பார்கள். ஆனா கல்வி நிலையம் அப்படி இல்லை. எடுத்த உடனே நூறு விழுக்காட்டு மாணவர்களும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் சேர்க்கப்படுவார்கள். ஏன் அதுல வரலன்னா இந்த கிரீமி லேயர் என்கிற தடை. அதற்காக அந்த அதற்காக இருக்கிற அமைப்புகள், இயக்கங்கள், ஆணையங்கள் எல்லாம் பரிந்துரை கொடுத்தாச்சு. ஆனா அரசு அதை பற்றி கண்டுகொள்வதில்லை. இப்படி நிலைதான் இருக்கு. போதுமான அளவுக்கு எதிர்ப்பு கொடுக்கவில்லை. எனவே வந்து இங்கு ஒரு ஜாதி படிநிலையில் அல்லது வகுப்பு நிலையில் இருக்கிற பின்னால் இருக்கிறவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதில் உண்மை இருக்கிறது. அது ஒன்று. இன்னொன்று, இந்த இடஒதுக்கீட்டின் தேவையை பற்றிய புரிதல் மாணவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை, இளைஞர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அது எப்படின்னா வெறும் செய்தித்தாள்ல வந்தா கூட பரவாயில்ல, உரை மூலம், பேச்சுகள் மூலம் அமைப்புகளே கொண்டு போக முடியாது, பாடநூலில் கொண்டு வர முடியும். நீதி கட்சி வரலாறு என்பதை பாடமாக ஒரு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக சென்ற முறை ஆட்சியில் இருந்த போது கொண்டு வந்தார்கள். ஆனா அது எதிர்ப்பு வந்தது. பார்ப்பனர் ஆதார இயக்கம் என்று சொன்னதுக்கு எதிர்த்தாருன்னா எடுத்துக்கிட்டாங்க நம்ம ஆளுங்க. அதை துணிச்சலாக செய்கிற அளவுக்கான அந்த பொலிட்டிக்கல் will அவங்ககிட்ட இல்லை. இருந்தா இல்லை இருக்கும், அது என்னையா வரலாறு தானே சொல்றோம் என்பதாக சொல்ல முடியும். சங்கராச்சாரியை பத்தி வரலாறு சொல்றான், ஒவ்வொரு பத்தியும் வரலாறு சொல்றான். அவங்க எல்லாம் செஞ்ச கேடுகளும் இருக்கிறது, அதையும் சேர்த்தானே கொடுக்குற. ஆனா இது இளைஞர்களுக்கு அந்த செய்தி போகாததுக்கு காரணம் பாடநூல்களில் வரவில்லை. செய்தி ஏடுகள் அதை குறித்த செய்திகளை மக்களிடம் கொடுக்கலாம். அவர்கள் இதை பற்றி எழுதுகிற ஏடுகளாக இப்போது இருக்கிற ஏட்டு முதலாளிகள்லாம் உயர்ஜாதி வகுப்பை சார்ந்தவர்களாக தான் இருக்கிறான். எனவே அதையும் செய்வதில்லை. அமைப்புகள் போல போதிய வீரியத்தோடு, அது குறிப்பாக மாணவர் இயக்கங்கள் தான் செய்ய முடியும். இப்போ மாணவர் இயக்கங்கள் என்பது எந்த கட்சியிடமும் அமைப்பிடம் மிக குறைந்த அளவில் இருக்கிறது அல்லது வலுவற்றதாகத்தான் இருக்கிறது. ஏவிபி மாதிரி இப்பெல்லாம் சொல்ல முடியல. எஸ்எஃப்ஐ ஓரளவுக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க கூட ஒரு அந்த கோரிக்கையில் இது வர்றதில்லை, அவங்க கோரிக்கையில் அதை பேசுவதற்கான கட்சிகள் அமைப்புகள் மாணவர் இயக்கங்களை கொண்டிருக்கவில்லை. இந்த ரெண்டு காரணம் தான் அதுக்கு முக்கியமான காரணம். பிழை வந்து அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிற அமைப்புகள் மீதும் குறை இருக்கிறது.
இல்ல, அது அப்ப இடஒதுக்கீடுங்கிறதே சாதி ஒழிப்புக்கான ஒரு ஒரு படிநிலையா இருக்கும்போது அந்த இடஒதுக்கீடே இன்னைக்கு சாதி அரசியலுக்கான ஒரு கேடயமாக மாற்றப்பட்டிருக்கிறதா?
சொல்லுங்க. இல்ல, மாற்றப்பட்டது என்று சொல்லிவிட முடியாது. கல்வி பெற்ற இளைஞர்கள் வந்து அதை பற்றி அந்த ஜாதி அமைப்பு மீது கேள்வி வைக்காமல் இருக்கிறார். இப்போ தனக்கு கீழே இருக்கிற குறிப்பா பட்டியலினத்தின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் சிறு முன்னேற்றம், அதாவது நல்ல விலையுயர்ந்த மோட்டார் சைக்கிள் போவதோ நல்ல உடை அணிவதோ இதே கூட வெறுப்போடு பார்க்கப்பட அதற்காக தாக்கப்படும், பல இடத்துல தாக்கப்படுகிறார்கள், அதுக்காக தாக்கப்படுறாங்க, செல்போன் பேசியதற்காக தாக்கப்படுகிறார்கள். அப்ப என்ன செய்யணும்? அந்த அளவுக்கான ஜாதி வெறி மட்டும் வளர்ந்திருக்கே தவிர அவர்களுக்கு தன் ஜாதி சங்க தலைவர்களை பார்த்து எங்களுக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு போராடி பெற்றிருக்கிறோம், இன்னும் அது ஒன்றிய அரசில் வந்து கல்வி நிலையங்களிலும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி நிறைவேற்ற முடியவில்லை, ஜாதி சங்கங்கள் இதற்காக என்ன செய்தீர்கள் என்ற கேள்வி எழுப்புகிற அந்த துணிச்சலோ அல்லது அந்த புரிதல் கூட அவர்களுக்கு இல்லாதவர்களாகத்தான் இப்ப இருக்கிறத நாம் பார்க்கிறோம். எப்போது ஜாதி சங்கத்தை சேர்ந்த இளைஞர்கள் தங்களுடைய ஜாதி தலைவரை பார்த்து நீங்க எங்களுக்கு வந்து கட்டளையிடுகிறவர்கள் மட்டும் இருக்கிறீர்கள், எங்களோட நலனுக்காக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கிற நிலை வறுமையானால் அது மாறக்கூடும். எவ்வளவு ஜாதி சங்கம் எவ்வளவு வெறியை தூண்டி விட்டு கொண்டிருக்கிறார்கள். வடக்கன்னா ஒரு பலமான ஒரு ஜாதி அமைப்பும் தெற்கே ஒரு பலமான ஜாதி அமைப்பும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை சேர்ந்தவங்க ஏன் அதை பற்றி கேள்வி எழுப்பல? ஏன்டா எங்களுக்கு கல்வியில வேலையை வாங்கி தர மாட்டேங்கிற, உரிய பங்கீடு பெறுவதற்கு ஏன் உங்களால் முடியவில்லை, ஏன் அதற்காக குரல் கூட கொடுப்பதில்லை, அதற்கான ஒரு போராட்டம் எடுங்களேன், எதற்கெல்லாமா போராட்டத்தை எங்களை அழைக்கிறீர்கள், இதற்கு என்ன போராட்டம் எடுத்தீர்கள் என்றெல்லாம் கேட்கிற நிலை வர வேண்டும். அதற்கு நாம் ம இளைஞர் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அது இருக்குமேனால் ஜாதி சங்கத்தில் இந்த தொடக்க கால ஜாதி சங்கங்கள் எல்லாம் என்ன வேலையை செஞ்சதுன்னா, தங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கல்வி பெறுவதற்கு, வேலைவாய்ப்பு பெறுவதற்கு, ஏன் தொழில் முன்னேறுவதற்கு கூட அவர்கள் துணை நின்றார்கள்.
அதே
அவர்களுக்கான வழிகாட்டலை செய்தது ஜாதி சங்கங்கள். தங்கள் ஜாதியில் இருக்கிற பிற்போக்குத்தனமான கொள்கைகளை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையோடும் இப்ப ஜாதி சங்கங்கள் இயங்கின. இப்போ இருக்கிற ஜாதி சங்கங்கள் எல்லாம் இந்த கள்ளச்சாராயக்காரன் காலப்போக்கில் கல்லூரிக்காரன் ஆகிறான், கல்லூரிக்காரன் கல்வி தந்தை ஆகிறான், பணம் குழிக்கிறது, பணத்தை பாதுகாக்கவும் அரசிடம் தன்னுடைய பேர ஆற்றலை நிலைநாட்டிக் கொள்வதற்காக ஜாதி சங்கத்தை சேர்க்கிறான். அவன் தன் பாதுகாப்புக்காக வைக்கிறான். மக்கள் பாதுகாப்பு, மக்கள் முன்னேற்றத்தை கருத்தில் உள்ள ஜாதி சங்கங்கள் இப்போது இல்லை என்பதுதான் நம்ம சொல்ல வேண்டும்.
சார், இப்ப அதே போல இப்ப தனியார் துறையில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு கோரிக்கைகள் இன்னைக்கு அதிகமா வரதை பாக்குறோம். தனியார் துறையில் இடஒதுக்கீடுங்கிறது ஒரு சாத்தியமா? ஏன்னா ஒரு தனியார் துறை நிறுவனங்கும் போது அவங்களுக்கு வேலைகள்ல என்ன யாரு இருந்தா நமக்கு ப்ராஃபிட் அப்படிதானே பாக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல இந்த தனியார் துறை இடஒதுக்கீடுங்கிறது இன்றைக்கு சாத்தியமா? அது
இது வந்து ஏறக்குறைய தகுதி திறமை என்று பேசியவர்களை போலத்தான் இதுவும். தனியாக திறமையானவர்கள் எல்லாம் பார்த்தெல்லாம் எடுக்கிறதில்லை. அந்த உரிமையாளருடைய ஜாதிக்காரராக இருக்க வேண்டும், உறவினராக இருக்க வேண்டும். இப்படிதான் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக நான் அப்படிதான் நம்ம பார்க்கிறோம், அப்படிதான் நடைமுறையில் இருந்து கொண்டு இருக்கிறது. இப்ப தனியார் துறை இடஒதுக்கீட்டை பற்றி இப்ப நம்ம இங்க பேசுறோம். அரசு துறையே இல்லாத நாடு அமெரிக்கா. அங்க அரசு துறை என்று எதுவுமே இல்லை. பல்கலைக்கழகங்களாகட்டும் தொழில் நிலையங்கள் எல்லாமே தனியார் தான் வச்சிருக்காங்க. ஆனா அவன் கருப்பர்களுக்கான அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்ற பெயரால் கருப்பர்களுக்கான இடங்களை ஒதுக்கி கொடுக்கிறார்கள். அது தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதை சொல்லவில்லை. அந்த வழக்கு கூட ஒண்ணு வந்தது. ஒரு சட்டக்கல்லூரியில் வெள்ளையன் வழக்கு போட்டான். இங்கு சண்முகம் துரைராஜன் பார்ப்பனத்தி என்பதால் எனக்கு கிடைக்கவில்லைன்னு வழக்கு போட்டதை போல அங்க ஒரு வெள்ளை மாணவன் சொன்னான், எனக்கு வந்து அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் இருக்கனால எனக்குரிய படம் பறி இடம் பறிபோகி விட்டது என்று வழக்கு போட்டான். அது ஃபெடரல் கோர்ட்டுக்கு வரைக்கும், அங்க இருக்கிற உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனது. அப்போது இந்த ஃப்ரெண்ட்ஸ் இன் எய்டு என்பதை போல அங்க ஒரு அமைப்பு, அதுக்கு ஆதரவாக நம்முடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு அங்க இருக்கிற பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரே கூட்டத்தை சேர்ந்தவர்கள் எங்க பதவியில் இருந்தால் எங்களுடைய உற்பத்தி பொருளும் ஒரு மோனோட்டோனஸா இருக்கு, ஒரே போல இருக்கிறது. பல்வேறு தரப்பினர் இங்கு வேலைக்கு பணிக்கு வந்தால்தான் வித்தியாசமான உற்பத்தி பொருள்கள் வருகிறது, வித்தியாசமான போ உற்பத்தி பொருள் வர்றதுனால எங்களுக்கு விற்பனை பெறுகிறது. அந்த நாட்டினுடைய ஜெனரல் சொன்னாரு, அதாவது படைத்துறை தலைவராக இருந்து ஓய்வு பெற்றவர் சொன்னார், இராணுவத்தில் கூட எல்லா தரப்பினரும் அங்கு இருக்க வேண்டும் என்று அவங்கெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாரும் தனியார் நிறுவனங்கள் பூரா, இப்போ நாம சொல்ற பெரிய பெரிய ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் அதெல்லாம் பெரிய நிறுவனம். அப்படி குளோபல் பிராண்ட் இந்தியாவில் ஒண்ணு கூட கிடையாது. ஆனா அங்க இருக்க குளோபல் பிராண்டோடு இருக்க பிராண்டோடு இருக்கிற தொழில் நிறுவனங்கள்லாம் அதை கொடுத்தார்கள். ஆனா இங்க யாரும் அதை பற்றி பேசுவதற்கு இல்லை. ஏன்னா இங்க ஒரு வித்தியாசமான சமுதாய அமைப்பில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதுல இருக்க பெரும் முதலாளிகள் இப்போ வந்து ஒரு நூறு பெரும் முதலாளிகள்லாம் ரெண்டே ரெண்டு பேர் தான் மற்றவர்கள் இருக்கிறா, மற்ற எல்லாம் உயர் ஜாதிக்காரன் தான் இருக்கான். பார்ப்பன பணியாக்கள் தான் இருக்கிறார். ஒரு பாம்பே டையிங் நுசில் வாடியாவும் அசீம் பிரேம்ஜி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. விப்ரோ அசீம் பிரேம்ஜி ரெண்டு பேர் தான் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அவங்களும் கூட அந்த வர்க்கத்தை சார்ந்தவர்கள் தான், இருந்தாலும் கூட ரெண்டு பேர் இருக்கான். வேறு தொழில் நிறுவனத்தில் யாருமே இல்லை. அப்ப இவங்க நமக்கு ஆதரவாக இருக்க போவதில்லை. ஏற்கனவே ஷிண்டே அவர்கள் வந்து மராட்டிய முதல்வராக இருந்தபோது சட்டத்தை கொண்டு வந்தார். மராட்டிய தொழிற்சாலைகளில் தனியாருக்கு இடஒதுக்கீடு என்பதை கொண்டு வந்தார். அது அவர் உடனே ஒன்றிய அரசுக்கு அமைச்சராக போனார், இங்க கைவிடப்பட்டு விட்டது. அது குறித்த உரையாடல்கள் பெருசா பேசல. யூபிஏ முதல் முறை ஆட்சிக்கு வந்தபோது நான்கு ரெண்டாயிரத்தி நாலுல வந்தபோது அவர்கள் வந்து அறிக்கையிலே சொன்னாங்க, அந்த ஏதோ புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டது, காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்று போட்டார்கள். அதுல அவங்க சொன்னாங்க, we will initiate the debate on in private sector. அது போட்டாங்க அவங்க அப்போ. ஆனா டிபேட்டை தான் இனிஷியேட் பண்ணுவோன்னு சொன்னாங்க. கொள்கை ரெண்டாவது யூபிஏ ரெண்டுல அதுவும் இல்லை. இப்ப அது பேசு பொருளாகவே இல்லாமல் போய்விட்டது. மிக மெல்லிய குரலில் ஆங்காங்கே சில குரல்கள் தான் எழுப்புது. ஆனா அது தேவையான ஒன்றுதான். இப்ப தனியார் மயம் தொண்ணூறுல வந்து உலக மயம் ஆனதற்கு அப்புறம் தனியார் மயத்தை நோக்கி வேகமாக போகிற போது பொதுத்துறை நிறுவனம்லாம் வேக வேகமா தனியாருக்கு விற்று கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் தனியார் துறை இடஒதுக்கீடு என்பதை நாம் வற்புறுத்தும் வலியுறுத்தி அதற்கு போராட வேண்டிய தேவை இருக்கிறது.
சரி, அப்ப அதே போல periyar அவர்களை பத்தி சொல்லும் போது பெரியாருடைய முக்கியமான ஒன்று பெண்கள் விடுதலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ periyar வந்து குடும்ப அமைப்புகளை வந்து எதிர்த்தார், பெண்களுக்கு கர்ப்பப்பை வேண்டாம் இதெல்லாம் பேசியவராக periyar இருந்தாரு. இப்போ அந்த முற்போக்கு பேசக்கூடிய அல்லது பெரியாரிய கருத்துக்களை பேசக்கூடியவங்க, இடதுசாரி கருத்துக்களை பேசக்கூடியவங்க, இவங்க யாருமே ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு பொருத்தமாக இருக்க மாட்டாங்களே அப்படின்றது ஒன்று சொல்லப்படுது. இப்போ பெரியாருடைய கொள்கை பெண்களுக்கு எதிராக இருக்குதா அல்லது குடும்ப முறைகளுக்கு எதிராக இருக்குது, பெண்கள் கொள்கை சார்ந்த பெண்கள் வந்து குடும்ப அமைப்புக்கே பொருத்தமாக இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுல உண்மையா அது?
இல்ல, அது அந்த சமூக புரிதலோடு சேர்த்து தான் நம்ம இதை பார்க்கணும் தனியா. சமூகம் என்ன கருதுன்னா, கணவன் மனைவி பிள்ளை ஏதாவது ஒரு குடும்பம் இருக்க வேண்டும், அதுவும் கூட்டு குடும்பம் இருக்க வேண்டும் என்று பேசுகிறவங்களாம் இப்ப நியூக்ளியர் அந்த தனி குடும்பம் என்பதை விட கூட்டு குடும்பம் என்பதை பற்றி பலர் பேசுகிறார். ஆனா இப்ப தனியார் குடு தனி குடும்பங்களை பற்றி இப்போ புரிதல் வந்து விட்டது, வந்துடுச்சு. ஆனா பெண் தன் கடமை என்று விதிக்கப்பட்டதாக கருதி கொண்டிருப்பவற்றெல்லாம் செய்ய வேண்டும், அது செய்யவில்லைனால் குடும்பத்துக்கு அவங்க சரியில்லை என்பதாகத்தான் பொது சமூகத்தின் பொது புத்தியில் இருக்கிறது. அவங்களையும் அப்படி கருதுறீங்க என்பதுதான். இப்ப இவரே இங்கிருந்து போய் வேடிக்கையாக சொல்லுவார்கள், அமெரிக்காவில போய் சிட்டிசன்ஷிப் கிடைச்ச உடனே அன்னைக்கே வந்து பிளேட் கழுவ சொல்லி மனைவி சொன்னா கழுவுவாரு, இந்தியன் சிட்டிசன்ஷிப் வரைக்கும் கழுவ மாட்டாருன்னு சொல்லுவாங்க வேடிக்கையா. நம் மனநிலை அப்படி வந்து வந்துருச்சு. இப்ப பெண்கள் ஆற்ற கடமை பெண்கள் தான் செய்ய வேண்டும். நீ புதியவனாக புது உலகத்திற்கு பொருத்தமானவனாக மாறிவிட்டு ஆனா பழைய குடும்ப அமைப்பு அப்படியே இருக்கணும். பெண்கள் அவர்கள் கடமையை செய்ய வேண்டும். வீட்டை விட்டு போகக்கூடாது. வேலைக்கு போனாலும் வேலைக்கு போயிட்டு வந்து துணி துவைத்து சமையல் செய்ய வேண்டும். வேலைக்கு போவதற்கு முன்பு குழந்தைகள்லாம் குளிப்பாட்டி பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வேலைக்கு போக வேண்டும் என்ற கருத்து இல்லாத முற்போக்கு குடும்பங்கள்ல சிக்கல் இருக்காது. ரெண்டு பேரும் பகிர்ந்து செய்வோம். நீ அந்த வேலையை செய்யறேன், நீங்க இதை வேலை செய்யணும், பிரச்சனை இருக்காது. பெண்ணுக்கு மட்டும் பெண் விடுதலை சிந்தனை இருந்து ஆண் எப்போதும் மனதளவில், நான் பல திருமணங்கள்லாம் சொல்லுவோம், ஒருவர் பெரியாரிஸ்டா இருப்பாரு, மார்க்சிஸ்டா இருப்பாரு, ஆனா குடும்பத்தில் ஆணாக மட்டும்தான் இருப்பார் என்று. ஆணாக இருந்து கொண்டு இதை பற்றி விமர்சிப்பவர் தான் அதை சொல்லுவாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. அது மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கும், ரெண்டு பேரும் பகிர்ந்து கொண்டு செய்வது. அல்லது எங்கனக்கு ஓய்வு இருக்கிற போது நான் செய்கிறேன் உனக்கு. ஏன்னா கிராமங்கள்ல அதுதான் நிலவுகிறது. மனைவி காலையில வேலைக்கு போனா கணவன் சமையலை பார்த்துக்கிறார். அவர் அன்றைக்கு வேலை இல்லைன்னா அவர் தான் சமையலை பார்த்துட்டு இருப்பார். மாலை வந்தோடனே அந்த வேலை அவரும் பகிர்ந்து கொள்வார். அதெல்லாம் இல்லை, அந்த சோகால்டு முற்போக்கு நகரங்களை நோக்கி நகர்ந்து வந்தோம்னா இந்த ரெண்டுங்கெட்டான் ஆஹ் மத்திய தர வர்க்கத்துக்கு தான் இந்த சிந்தனை போக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். ஏன்னா மேல போயிட்டாங்கன்னா அவங்க சமையலுக்கு தனியா ஆளு, துவைக்கிறது தனியா ஆளு இருப்ப இந்த சிக்கல் வராது. நடுத்தர வர்க்கத்தில் இருப்பவர்கள்ட்ட தான் இந்த சிக்கல் இருக்கிறது. அதை அவர்களே மீண்டும்
அதான் இதோடைய நீட்சியா தான் இயக்கங்கள் சார்ந்து இருக்கிறவங்க, பெரியாரிய கொள்கைகள்ல இருக்கக்கூடியவங்க, இடதுசாரி கொள்கையில இருக்கக்கூடியவங்க, இவங்க தான் வந்து விவாகரத்துகள் அதிகமாக நடக்குது இந்த மாதிரி இருந்தாலே அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது.
நல்லதுதான் என்று நான் சொல்றேன் நானு. அப்போ வந்து உன்னை மாற்றிக்கொள். periyar கருப்பையை அகற்றப்பட்ட போது கேள்வி எழுப்பப்பட்டது பெரியாரிடம், நீ கருப்பை அகற்றினா உலகம் எப்படி பெருகும், மக்கள் தொகை எப்படி, மனித சமுதாயம் எப்படி தொடரும் என்றெல்லாம் கேட்டார். மனித சமுதாயம் தொடரணும்னு அக்கறை இருந்தா பெண்ணுக்கு உரிமை கொடுத்துட்டு இருந்து, உரிமையும் கொடுக்க மாட்டேன் உனக்கான உலகம் வளரணும் அது நடக்காது, ரெண்டும் நடக்காது, ரெண்டில் ஒன்னை தேர்வு செய்யுன்னு periyar சொன்னார். அப்போ குழந்தை பெத்துக்கெல்லாம் பெண்ணுக்கு என்ன, உலகம் தொடரலாம் பெண்ணுக்கு என்ன, நான் உரிமையற்ற அடிமையாய் வாழ்ந்து கொண்டிருப்பதை விட நான் பேசாம வந்துட்டு என் காலத்தோடு முடிஞ்சு போகட்டும்னு கூட நினைச்சிட்டு அவன் கருப்பை அகற்றினா என்ன போச்சு அவங்களுக்கு. அப்போ தொடர்ந்து குடும்பம் இருக்க வேண்டும் என்று கருதுபவர்கள் உரிமையை கொடுக்கவும் முன் வருபவர்களாக இருக்க வேண்டும். அதையும் பேசுவான், கருப்பை எடுத்து விட்டா எப்படி மக்கள் தொகை வளரும், சமுதாயம் எப்படி இருக்கும்னு பேசுவான். இப்ப சமுதாயம் இருக்க வேண்டும், தொடர வேண்டும், வளர வேண்டும் என்று கருதினால் நீங்க இந்த சிந்தனைக்கு வாங்க. நீங்கள் நின்ற இடத்தில் நின்று கொண்டு எல்லோரும் உங்களை நோக்கி மட்டும் வர வேண்டும் என்றும் நீங்கள் ஒரு எட்டு கூட முன்னால போக மாட்டீங்கன்னா இதுதான் நடக்கும்.
இப்ப அதே போல பெரியாருடைய இன்னொரு முக்கியமான கொள்கையா சொல்லப்படுறது பெரியாருடைய தமிழ்நாடு விடுதலை அப்படின்றது சொல்லப்படுது. இப்போ தமிழ்நாடு விடுதலை அப்படின்ற கொள்கை இன்றைக்கும் அதற்கான தேவை இருக்கிறதா?
இப்போது அதிகமாகத்தான் உணரப்படுகிறது. ஏன்னா தமிழ்நாடு விடுதலை என்பது தடை சட்டம் வந்த பின்னால் அறுபத்தி மூணுல அது பிரிவினை தடை சட்டம்லாம் அவங்க ஒன்றும் போடல. தேர்தல் விதிகளில் ஒரு சின்ன மாற்றத்தை செய்தார். தேர்தல் வேட்பாளராக வேட்புமனு செய்யவர் அல்லது தேர்தல் ஆணையத்தில் போய் தேர்தல் கட்சியாக பதிவு செய்ய வேண்டியவர் தன்னுடைய விண்ணப்பத்தில் ஒண்ணு குறிப்பிடணும், நான் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு உண்மையாக நடந்து கொள்வேன் என்பதுதான் அது. நீங்க என்ன தமிழ் தேசியம் பேசிய தலைவர்லாம் தேர்தல் நிக்கணும்னா அங்க போய் கையெழுத்து போடணும். நான் இந்தியாவை ஏத்துக்கிறேன், இந்தியாவில் இருக்க விரும்புறேன்னு கையெழுத்து போட்டு விட்டு தான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய முடியும். தேர்தல் ஆணையத்தை கையெழுத்து போட்டு தான் தேர்தலில் போட்டியிட முடியும். தேர்தலில் போட்டியிடுறவன் நான் வந்து சுயநிர்ணய உரிமை கேட்கிறேன்னு பேசினாலே அது பித்தலாட்டமாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ அந்த பிரிவினை தடை சட்டம் என்பது அந்த பேரால் சொல்லப்பட்டது. அந்த இப்படிலாம் சட்டத்துக்கு பேரே வைக்கல அவங்க, அது எப்படியோ இருக்கட்டும். ஆனால் இந்த அமைப்பு இருக்கிற போது தேர்தலில் ஈடுபடாதவர்கள் தான் இதை பற்றி பேச முடியும். அவங்க அப்ப அவங்க குரலை வந்து ஆதரித்தாவது குரல் எழுப்புவதற்கு தேர்தல் கட்சிகள் முன் வர வேண்டும். அமைப்புகள் தான் பேசும், இயக்கங்கள் தான் பேசும். ஆனா அதை ஆதரித்து குரல் எழுப்ப கூட அதற்கு ஆதரவான சிந்தனையை கொண்டவர்களாக கூட தேர்தல் கட்சி இல்லாத போதும் சிக்கல் வரும். இப்பவும் தேவைப்படுகிறது என்பது அண்மையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் காட்டும். தமிழ்நாடு எப்படி புறக்கணிப்பு இன்றைக்கு வரைக்கும் பேசிட்டே இருக்கிறாங்க. அதாவது ஒன்று, நீங்கள் இப்ப நடந்த பேரிடர் வெள்ளம், வெள்ளத்தின் மழை பெருமழையின் காரணமாக ஏற்பட்டது. அது நாங்களாம் தேசிய பேரிடரே கிடையாது, அப்படிலாம் இல்லை என்று நிதியமைச்சர் சொல்லுகிறார். நீ எதுக்கு மத்திய குழு பார்வையிடுறதுக்கு இங்க வர்றீங்க? உங்களுக்கு தான் ஒண்ணும் கிடையாது இல்ல, மாநில அரசு பார்த்து விட்டு போகிறது. நீ எதுக்கு பார்வையிடுற நீங்க வர்ற? ஒண்ணு பார்வையிட்டோம்னா என்ன, உங்களுக்கு அந்த மாதிரி முறையே இல்லை, நாங்க எப்போதும் இப்படி அறிவிப்பதில்லை, கொடுப்பதில்லை என்றால் உங்களுக்கு வர வேண்டிய வேலையே இல்லை. இங்க எதுக்கு வர்றீங்க? நீங்க பேசாம பணம் இருக்கா, எங்க பணத்தை கொடுத்துட்டு போ, அவ்வளவுதானே சொல்லணும். ஆனா இரண்டையும் பேசுகிற வாய்ப்பு ஒன்றிய அரசாய் உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு, அவர்களுக்கு தனிப்பெரும்பான்மை, பெரும் பெரும்பான்மை, சனி பெரும்பான்மை இல்ல, பெரும் பெரும்பான்மை இருக்கிற போது, மூன்றில் இரண்டு இருக்கிற போது எதை வேண்டுமானாலும் இப்ப தேர்தல் ஆணையம் என்பது தனித்துவமான அமைப்பாக, தன்ன தன்னளவிலே அதிகாரம் கொண்ட அமைப்பாக இருந்தது மாறி அதை தேர்ந்தெடுப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை நீக்குகிறார்கள். இப்போ அதிலிருந்து ஒரு நடுநிலைமையாக இருப்பதில் உச்சமாக இருப்பவராக கருதப்படுகிற தலைமை நீதிபதி கூட அதில் உறுப்பினராக இனிமேல் இருக்க முடியாது, அது நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம் என்பதை போல சொல்லுகிறார்கள். அப்போ இது மாதிரி தனி சுதந்திரமாக இயங்குகிற அமைப்புகள் அப்போது அரசியல் சட்டத்தினால் ஒதுக்கி வைக்கப்பட்டவை கூட இப்படி ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கும் என்பதுதான். ஜனநாயகத்தின் பெயரால் இது வந்து ஜனநாயகம் என்கிற சர்வாதிகாரம் என்று சொல்லுவார்கள். அதான் அம்பேத்கர் கூட தன்னுடைய அந்த இருபத்தஞ்சு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது ஆட்டின உரையில சொல்லுவார், ஜனநாயகம் என்பதே ஒரு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொடுங்கோன்மையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கட்சியின் கட்டளைப்படி நடப்பேன் என்ற கருத்து உள்ள உறுப்பினர்கள் இருக்கிற போது கட்சி இந்த கருத்தை சொல்ற பேசாம வாக்களிக்கிறான், பெரும்பான்மை இருக்கு, வாக்களிக்கிறார்கள் என்பதுதான். இன்னும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னும் வாய்ப்பு என்னன்னா, தமிழ்நாட்டு சிந்தனை போக்கு வேறு, அல்லது தென்னிந்தியாவின் சிந்தனை போக்கே வேறு. நம்ம எல்லாம் சேர்ந்தா கூட நூத்தி ஐம்பது எம்பி கூட கிடையாது. ஐநூத்தி நாற்பத்தி மூணுல என்றைக்கு மூன்றில் ரெண்டு வந்து கருத்தை மாற்ற முடியும்னா மாற்றவே முடியாது. வட இந்தியர்கள் செய்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டு நாம் இயங்க வேண்டும், அவ்வளவு மட்டும்தான் இருக்கிற போது இன்னும் அதிகமாக இதை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்கு.
இல்ல, நீங்க சொல்லும் போது கூட இந்த நிதியமைச்சர் பேச சொல்றீங்க, இன்னமும் ஒன்றிய அரசு எப்படின்னா ஒரு உதவி மனப்பான்மையில கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு டோன்ல தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. நிதியமைச்சர் இந்திய ஒன்றிய அரசு உதவி செய்யுது, இது எப்படி உதவியாக இருக்க முடியும், நம்மளுடைய நிதியை தானே பெறுறாங்க அப்படின்னு எதிர்த்தரப்புல சொல்லப்படுது.
ஆமா, அப்படித்தான் இருக்குங்க. அவங்க அவங்களோட மனோநிலை எஜமான மனோநிலையிலிருந்து அவங்க மாறவே இல்லை.
இல்ல அதான் இப்போ.
நீங்க ஏற்பட்ட சேதத்தை பார்வையிடுவதற்கு எதுக்கு ஒன்றிய குழு மத்திய குழு அரசு அமைக்குது, மத்திய குழுவினர் பார்வையிட வருகிறார்கள்னா உனக்கு தான் ஒண்ணுமே இல்லையே, நீ கொடுக்கறதா உங்கள்கிட்ட திட்டமே இல்லையே, நீங்க பார்த்து என்ன செய்ய போறீங்க, பார்க்காம இருந்தா என்ன செய்ய போறீங்க, எதற்கு வரணும், அதுக்கு எங்க அதிகாரிகள்லாம் சுத்திட்டு மூணு நாளைக்கு உன்னோட ஏன் சுத்திட்டு இருக்கணும், தேவையில்லை. ஆனா அதையும் செய்வார்கள், இதையும் சொல்லுவார்கள். இந்த போக்கை வந்து எதிர்கேள்வி எழுப்பதற்கு தனி குரல் எல்லாம் போதும், ஒட்டுமொத்தமா எல்லாம் சேர்ந்து குரல் எழுப்புவதற்கும் தயாராக இல்லை. இது கூட்டணி தர்மம் தான் முடிவு பண்ணுதே தவிர அரசியல் தான் முடிவு பண்றது இல்லை. அவங்க அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க, இந்த கூட்டணியில தான் நம்ம எதிர்த்தே பேசக்கூடாது என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். இப்ப பெரியாரை பொறுத்தவரை திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க தொடங்கினார் அறுபத்தி ஏழுல, வருவரிடம் வேலை வாங்குவது என்று நினைத்தார். ஆனா அறுபத்தி ஒன்பதில் நாகர்கோவில் இடைத்தேர்தல் வருகிற போது காமராஜர் தான் வெற்றி பெற வேண்டும் என்பதை சொன்னது மட்டுமல்ல, திராவிடர் கழக தோழர்கள் போய் அங்கு முகாமிட்டு அவரை வெற்றி பெற செய்யுங்கள் என்று சொன்னார். இப்ப கூட்டணி பத்தி கவலைப்படல, தமிழனுடைய குரலை ஒரு மரியாதையான குரலாக அங்க பார்க்க கூட அவருடைய முன்வைப்புகள்லாம் கொஞ்சம் நோக்கத்து அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கும், அவர் அங்க போறது நல்லா இருக்கும் என்பதுதான் இவன் கருத்து. இல்ல இல்ல நாங்கெல்லாம் ஆதரிக்கிற கூட்டணி ஆதரவாளர்களாக மாறிவிட்டோம், அதுக்கு எதிரான கருத்தை சொல்ல மாட்டோம் என்று வந்தால் அது periyar வழியே கிடையாது. முதல்ல அப்படியெல்லாம் அவர் பார்த்ததில்லை. இந்த நாட்டு மக்களுக்கு எது தேவையோ அதை செய்யறோம், அது கூட்டணி தர்மத்துக்கு உட்பட்டதா இல்லையா, ஆதரிக்கிற கட்சி ஆதரவா இல்லையா, அதை பற்றி கவலையே இல்லை. அந்த மனநிலையோடு இங்கு வளருகிற அரசியல் கட்சிகளே இல்லை. எத்தனை அரசியல் கட்சி சொல்லப்போனா ஓரளவுக்கு பொது உடைமை கட்சிகள் தான் தங்களுடைய எதிர்கருத்து இருக்குமேனால் பதிவு செய்கிறார்கள். அதை மற்றவங்களாம் செய்யறது கூட இல்லை, பதிவு செய்ய கூட தயங்குறாங்க. அடுத்த தடவை சீட்டு கூட ஒரு சீட் ரெண்டு சீட்டு வாங்குவோம், அது இல்லாமல் போய்விடுமோ என்பதை போன்ற போக்கு தான் இப்போ வந்துகிட்டு இருக்குங்க.